வணக்கம். கதை பதினொன்று, நம்பிக்கை தரும் மந்திரம். கதை பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவியுங்கள். ஆதரவளித்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. ஒரு நாட்டின் அரசன் எப்போதும் தன் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மக்களின் குறைகளை தீர்த்து வைப்பதில் தனக்கு கிடைக்கும் நேரம் முழுவதையும் செலவிட்டான். தன் நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் அளவு கடந்த அக்கறை வைத்திருப்பது அரசனுக்கு ஒருபுறம் மகிழ்ச்சியாக இருந்தது. மனிதர்களுக்காக எழுதப்பட்ட நூல்களையும் இதிகாசங்களையும் படிப்பதற்கு தனக்கு நேரமே இல்லையே என்று வருத்தப்பட்டான். மறுநாள் அரசவையில் அரசன் அமைதியாக இருந்ததை பார்த்த அமைச்சர்கள், ஏன் மன்னருக்கு என்ன ஆயிற்று என்று ஒருவரையொருவர் கேட்டுக்கொண்டனர். வெகுநேரம் கழித்து மன்னர் பேசினார். இந்த அவையில் கூடியிருக்கும் அமைச்சர்களே, பக்தி நூல்களையும் இதிகாசங்களையும் கற்றுத்தேர்ந்த புலவர்களே, என் மௌனத்திற்கு காரணம் நான் நாட்டையும் நாட்டு மக்களின் நலனை குறித்தே நாள் முழுவதையும் செலவிடுவதால் நல்ல நல்ல நூல்களையும் ஒரு மனிதனின் வாழ்வியல் குறித்து எழுதப்பட்ட இதிகாசங்களையும் படிக்க நேரமில்லாமல் தவிக்கிறேன். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அங்கிருந்தவர்களிடம் அரசன் கேட்டார். அரசன் இப்படி கேட்டதும் அங்கிருந்தவர்கள் ஒன்றும் புரியாமல் ஒருவரையொருவர் பார்த்து திகைத்து நின்றனர். அப்போது புலவர் ஒருவர், அரசே, உங்களுக்கு உதவி வேண்டும் என்று எங்களிடம் அனுமதி கேட்பதா? உத்தரவிடுங்கள், நாங்கள் எங்களால் முடிந்த உதவியை செய்கிறோம் என்று கூற, புலவர்களே, நீங்கள் நீதி நூல்களையும் பல இதிகாசங்களையும் கற்று புலமை பெற்றவர்கள். நீங்கள் இன்னும் ஒரு வாரம் அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கற்ற நூல்களின் அடிப்படையாக கொண்டு ஒன்று அல்லது இரண்டு வரியில் ஒரு மனிதனின் முழுமையான வாழ்க்கையை கூற வேண்டும். அப்படி நீங்கள் கூறும் பதில் எனக்கு திருப்தியாக இருந்தால் பொற்காசுகளும் நாட்டின் உயர்ந்த பதவியில் உங்களை அமர வைத்து இந்த நாடு உங்களை பெருமைப்படுத்தும் என்று அரசன் கூறினான். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவ, எப்படியாவது அரசனுக்கு திருப்தியான பதிலை தந்து அந்த பொற்காசுகளையும் அரச பதவியையும் அடைய வேண்டும் என்று அந்த ஒரு வார காலமும் படிக்காத நூல்களையும் படித்து அரசருக்கான பதிலை தேடிக்கொண்டிருந்தனர். ஒரு வாரம் முடிந்து மீண்டும் அரசவை கூடியது. அங்கு நாட்டில் உள்ள அத்தனை புலவர்களும் அரண்மனையில் கூடியிருந்தனர். அனைவரையும் அன்புடன் வரவேற்ற அரசன், புலவர் பெருமக்களே, உங்களிடம் இருக்கும் உற்சாகத்தை பார்த்தால் நிச்சயம் எனக்கு இன்று விடை கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்று நம்பிக்கையுடன் ஒவ்வொருவரையும் அழைத்து அவர்கள் கூறும் பதில்களை உன்னிப்பாக கேட்டார். காலையில் தொடங்கி அந்தி பொழுதே வந்துவிட்டது. ஆனால் அவர்கள் கூறிய பதில்கள் அரசருக்கு திருப்தி அளிக்கவில்லை. பெரும் நம்பிக்கையுடன் இருந்த அரசர் ஏமாற்றத்துடன் அமர்ந்திருப்பதை பார்த்த முனிவர் ஒருவர், அரசே, நம் நாட்டின் வட எல்லையில் குருகுலம் ஒன்று இருக்கிறது. அங்கு இருக்கின்ற குரு உங்களின் கேள்விக்கு நிச்சயம் பதில் தருவார் என்று நான் நம்புகிறேன். அவரை சென்று சந்தியுங்கள் என்று முனிவர் கூற, அரசரும் மறுநாள் அங்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு வீரர்களுக்கும் உத்தரவிட்டார். குருகுலத்திற்கு அரசர் வருவதை அறிந்த குரு மன்னரை சகல மரியாதையுடன் வரவேற்றார். அரசரும் குருவின் காலில் விழுந்து வணங்கிய பின் தான் எதற்காக தங்களிடம் வந்துள்ளேன் என்பதை விவரமாக கூறினார். அரசர் கூறுவதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த குரு, கொஞ்சம் பொறுங்கள் அரசே, இதோ வந்துவிடுகிறேன் என்று தன் குடிசைக்குள் சென்றவர் ஒரு வெள்ளி மோதிரத்தை எடுத்து வந்து அரசரிடம் கொடுத்தார். அரசே, இது என் ஆசான் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தது. இந்த மோதிரத்தின் கீழ்ப்பகுதியில் இரண்டு நிறங்களில் தகடுகள் இருக்கும். உன் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தற்கொலை செய்யும் அளவிற்கு உன் நிலைமை மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கும்போது பச்சை நிற தகடை எடுத்து அதில் உள்ள மந்திரத்தை படி என்றும், உன் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கிடைக்கப்பெற்று இதற்கு மேல் ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும் என்று உன் மனம் எப்போது கூறுகிறதோ அப்போது மஞ்சள் நிற தகடை எடுத்து அதில் உள்ள மந்திரத்தை படி, உன் வாழ்க்கையின் முழுமையான தத்துவம் புரிந்து கொள்வாய் என்று கூறி என்னுடைய ஆசான் எனக்கு இந்த மோதிரத்தை தந்தார். ஆனால் இதுவரை என் வாழ்வில் அந்த மந்திரங்களை படிக்க வேண்டிய சந்தர்ப்பம் எனக்கு ஏற்படவில்லை. இந்த மோதிரத்தை இப்போது நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். நான் கூறிய இரண்டு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு எப்போது ஏற்படுகிறதோ அப்போது அதில் இருக்கும் மந்திரத்தை படித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வின் முழுமையான அர்த்தம் புரியும் என்று அரசருக்கு ஆசிகள் வழங்கி அரசரை வழியனுப்பி வைத்தார். இதில் அப்படி என்ன மந்திரம் எழுதப்பட்டிருக்கும் என்று அந்த மோதிரத்தை பார்த்து கொண்டே இருந்த அரசருக்கு அதை பிரித்து படிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. ஆனால் குரு அந்த இரண்டு சூழ்நிலையின் போது மட்டுமே படிக்க வேண்டும் என்று கூறியது நினைவில் வர அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இப்படியே பல வருடங்கள் கழிந்தது. ஒரு நாள் பக்கத்து நாட்டு அரசன் யுத்தம் செய்ய கடிதம் அனுப்பியிருந்தான். அதை பார்த்த அரசர் தன் நாட்டு படைகளை திரட்டி நாட்டின் எல்லையில் போர் புரிந்தான். ஆனால் அரசனின் படைகளை விட பக்கத்து நாட்டு அரசனின் படைகள் பெரியதாக இருந்ததால் அரசன் போரில் தோற்று அருகிலிருந்த காட்டிற்குள் சென்று மறைந்து கொண்டான். வெற்றி பெற்ற அரசன் படை வீரர்களை அழைத்து, வீரர்களே, இந்த நாட்டில் இருக்கும் செல்வங்களையும் பெண்களையும் சிறைப்பிடித்து நம் நாட்டிற்கு அழைத்து வாருங்கள். இந்த நாட்டு படை வீரர்களை இங்கு இருக்கும் சிறைகளில் அடைத்து அவர்களுக்கு உண்ண உணவும் அருந்த நீரும் கொடுக்காமல் சித்திரவதை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டான். தன் கண்முன்னே தன் நாட்டு பெண்களும் குழந்தைகளும் சிறை கைதிகளாக அழைத்து செல்வதை மறைந்திருந்து பார்த்த அரசனுக்கு கண்ணில் இரத்த கண்ணீர் வடிந்தது.
என் நாட்டு மக்களையும் குழந்தைகளையும் காப்பாற்ற முடியாது. நான் உயிருடன் இருந்து எதை சாதிக்கப் போகிறேன்? பிணத்திற்கு சமமான உயிர் என் உடலில் இருப்பதால் தற்கொலை செய்து கொள்வதே மேல் என்று தன் உடைவாளை உருவினான். அப்போது அவன் கையில் அணிந்திருந்த மோதிரம் ஆடையில் சிக்கி வர மறுத்தது. அப்போதுதான் அந்த குரு கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வர அந்த மோதிரத்தை எடுத்து அதிலிருந்து பச்சை நிற தகடை எடுத்து படித்து பார்த்தான். இது காலம், இது இப்படியே இருக்காது, நிச்சயம் நாளை மாறும் என்று எழுதியிருந்தது. அதை படித்ததும் ஏதோ ஒரு சக்தி தனக்குள் ஏற்படுவதைப் போல் உணர்ந்தான். பிறகு போரின் போது தன்னை போன்றே தப்பித்த வீரர்களை ஒன்று சேர்த்தான். அவர்களை வைத்து கொண்டு தனக்கு உறுதுணையாக உதவ நினைத்து மற்றொரு பக்கத்து நாட்டு அரசனின் படைகளை அழைத்து கொண்டு மீண்டும் போருக்கு கிளம்பினான். இந்த முறை தன் முழு பலத்துடன் படைகளை உற்சாகப்படுத்தி எதிரி நாட்டுடன் போரிட்டான். எதிரி நாட்டு படைகளை சிதறடித்து வெற்றி வாகை சூடினான். தன் நாட்டு பெண்களையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தன் நாட்டிற்கு வந்த அரசன் அடுத்து வந்த ஒரு வார காலத்தையும் திருவிழாவாக கொண்டாடினான். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த அரசன், மகிழ்ச்சியான மக்கள், அள்ள அள்ள குறையாத செல்வங்கள், தான் என்ன நினைக்கிறேன் என்று புரிந்து செயல்படும் மனைவி, தந்தை தாயின் மனம் நோகாமல் நடந்து கொள்ளும் அறிவான குழந்தைகள், இதைவிட ஒரு மனிதனுக்கு வாழ்வில் இனி என்ன வேண்டும் என்று அரசன் நினைத்து கொண்டே அந்த மோதிரத்தில் இருந்த மஞ்சள் நிற தகடை பிரித்து பார்த்தான். படித்தது அதுவரை அவன் முகத்தில் இருந்த சிரிப்பு காணாமல் போனது. இது காலம், இது இப்படியே இருக்காது, நிச்சயம் நாளை மாறும் என்ற அந்த வாசகத்தை திரும்ப திரும்ப படித்தவன் சிறிது நேரம் கழித்து சத்தமாக சிரிக்கத் தொடங்கினான். ஒரு மனிதனின் முழுமையான வாழ்க்கையை இந்த வாசகம் எனக்கு கற்றுத் தந்துவிட்டது என்று ஆனந்தத்தில் கடவுளை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதான். இங்கு நம் வாழ்க்கையும் இப்படித்தான். சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன தோல்விகள் வாழ்க்கையில் ஏற்படுவது இயல்புதான். அந்த ஒரு நொடி யோசிக்காமல் நீங்கள் எடுக்கும் தற்கொலை எனும் தவறான முடிவு உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களையும் நடைப்பிணமாய் மாற்றிவிடும். உங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், துரோகங்கள், தோல்விகள், இழப்புகள் என்று எல்லாவற்றையும் காலத்திடம் ஒப்படைத்து விடுங்கள். ஏனென்றால் காலத்திடம் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படும் காயங்களுக்கான மருந்து இருக்கிறது. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள்.